இன்னும் கம்மி பண்ணா அப்படியே நின்று புட்டு.
லேசாக ஒன்று கம்மி பண்ணிக்கலாம்.
அப்படிதான் இன்னும் வானான்னு சொல்றேன்ல, கம்மி பண்ணாக்கா நின்று போகுதுன்னு.
போதுமா? ஆ, அவ்வளோதான். ஆ, போதும்.
ஏன் இவ்வளோ ஸ்லோவாக வைக்கிறா? எப்போ ஆகுது இந்த முருங்கக்காய்
இருக்கட்டும். இந்த போடு, தாளிக்கு போல கருகிட்ட போதே.
ஆ என்ன பண்ணுற?
எல்லாம் வதக்கு.
பேண்ட்டெல்லாம் ஊற்றுங்கண்ணா.
கேட்டது ஒரு கேள்வியா இது? இந்தா புடி லைட்ரு. இங்கே வைக்கவா?
ம்
இங்கே வைக்கவா? இதுவே பாரு, இந்த நெருப்புலேயே தாளிச்சிடும்.
போடுக்கா, வெங்காயம் போடுக்கா.
அந்த ஜோதி விட்டுருந்தே தானே போய் பார்த்தியா?
ஏய் நிரஞ்சா,
பூண்டு போட்டாங்க அக்கா, வெங்காயம் போட்டாங்க.
ஏன்
இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கா, தொக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கா.
போடுமா?
வெங்காயம் போட்டாங்க.
சாப்பிட்டான் ஆச்சா?
வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறாங்க.
அது அங்கே ஒரு பை இருக்குது, அப்படியே நான் வந்து எடுத்தேன்.
சொல்லுப்பா. அந்த ஆயா தான் வந்து இருக்கோம். நம்மளால
ஏய் சாக்ஸ் வேணாம், சேப்பு சப்பல் போடு.
செப்பல் போட்டுக்குப்பா. நானும் சாப்பிட்டு போகிறேன், செருப்பு தான் போட போகிறேன்.
வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறாங்க அக்கா. அம்மா அண்ணா, திருவையில் ஒரு சேர் நான் மடிக்கிற சேர் இருக்கான்னு பார்க்கலாம். ஸ்டோர் ரூமில்
தண்ணி எடுத்து கீழே வைப்பாங்களா, இல்லை தூக்கி இதில் வச்சுவாங்களா?
சூப்பராக வதங்கிச்சு வரணும் சீக்கிரமா.
10 நிமிஷம் தான்.
ஆ ஆ
இது எல்லா சமையலுமே சரி, 10 நிமிஷம் 10 நிமிஷம் எல்லாம் போட்டு வரைக்கும் முடிஞ்சிடும்.
ஒரே ஒரு நிமிஷம் தான் அதெல்லாம்.
போடு,
நைட்டு ஒரு ரவை இருக்குது, உப்புமா செஞ்சிடலாமா பேசுமா?
அவ்வளோதான்.
ஆ
போடல.
போட்டு
எங்கேயாவது உக்காந்த
நைனா
ஏன் காசு தட்டா?
அது 10 நிமிஷம் எங்கன்னா வச்சு அப்படியே செஞ்சு
ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகா போட்டு உப்புமா செஞ்ச எதனா சாம்பார் மீந்துச்சுன்னா ஊற்றி சாப்பிட்டு போயினே இருக்கலாம்.
குட்டி, நைனா குட்டி.
சரி, ஆயா.